ரசிகர்கள் பத்து நாட்களுக்கு மேல் எந்த படத்தையும் பார்ப்பதில்லை, அவர்களுக்கு சலித்து போய் விடுகிறது. நம்ம கிட்ட தான் இன்னைக்கு கிரிக்கெட் இளைஞர்கள் நல்ல புத்தகங்களை படிக்க வேண்டும். சேகுவாரா, நேதாஜி, பசும்பொன் முத்துராமலிங்க தேவர், டாக்டர் அம்பேத்கர் வரலாறுகளை படியுங்கள். கோவில்பட்டியில் முன்னாள் அமைச்சர் கே டி ராஜேந்திர பாலாஜி பேச்சு. தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் விஸ்வகர்மா மகாஜன சங்கம் சார்பில் விஸ்வகர்மா தொழிலாளர் சங்கம் மற்றும் விஸ்வகர்மா நகை தொழிலாளர்கள் சங்கம் இணைந்து விஸ்வ பிரம்ம ஜெயந்தி விழா மற்றும் ஆராதனை விழாவை வெகு விமர்சையாக நடத்தினர். இந்த நிகழ்ச்சியில் அதிகாலை விஸ்வகர்மா சிலைக்கு பால், பன்னீர் பதினெட்டு வகையான அபிஷேகங்கள் நடத்தப்பட்டது. ஐந்தொழிலாளர்கள் தொழிலை சித்தரிக்கும் வகையில் விஸ்வகர்மா பகவான் ரத யாத்திரை மேளதாளத்துடன் வெகு விமர்சையாக நடைபெற்றது. விஸ்வ பிரம்மா விழாவுக்கு முன்னாள் அமைச்சர்கள் கே டி ராஜேந்திர பாலாஜி, கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜு கலந்து கொண்டு சுதந்திர போராட்ட தியாகி வ இ சிவராமலிங்கம் ஆச்சாரி திருவுருவப் படத்துக்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர். விழாவில் முன்னாள் அமைச்சர் கே டி ராஜேந்திர பாலாஜி கலந்து கொண்டு பேசினார்.
கும்பகோணத்திலே பிறந்து திருச்சியிலே வளர்ந்து சென்னை கோடம்பாக்கத்தை மிரட்டுகின்ற அளவுக்கு தென்னிந்தியாவுடைய சூப்பர் ஸ்டாராக விளங்கிய எம் கே தியாகராஜ பாகவதர் அவர்கள் நடித்த ஹரிதாஸ் திரைப்படம் மூன்று தீபாவளிகளை கொண்டாடி வரலாற்று சாதனை படைத்தது. அந்த சாதனையை எந்த நடிகரும் இன்று வரை முறியடிக்கவில்லை. புரட்சி தலைவர் எம்ஜிஆரே ஒரு நேரத்திலே பதிவிட்டிருந்தார், நான் பார்த்து வியந்த நடிகர் எம் கே டி அவர்கள் என்று சொல்லி. அந்த அளவுக்கு பெருமைமிக்க தலைவராக நடிகராக வாழ்ந்து மறைந்தவர் நம்முடைய எம் கே டி அவர்கள். புரட்சி தலைவர் அம்மாவுடைய காலத்தில், புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய காலத்திலே அங்கமுத்து ஆச்சாரி என்பவர்கள் எம்எல்சி ஆக்கப்பட்டார், வாரிய தலைவர் ஆக்கப்பட்டார். புரட்சி தலைவர் காலத்திலே அண்ணா திமுக கொடி அமைத்ததிலும் அவருக்கு பங்கு உண்டு. அம்மாவுடைய ஆட்சி காலத்திலே நான் சட்டமன்ற உறுப்பினராக, மாவட்ட அண்ணா திமுகவுடைய மாவட்ட கழக செயலராக, ஒருங்கிணைந்த மாவட்ட கழக செயலர் அன்றைக்கு நியமிக்கப்பட்டேன். பதினொன்னுல ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அமைச்சராக நியமிக்கப்பட்டு பத்தாண்டுகள் அமைச்சராக பணிபுரிவதற்கு புரட்சி அம்மா போட்ட விதைதான் காரணம்.
விஸ்வகர்ம சமுதாய மக்கள் மீது, அண்ணா திமுகவின் மீது விஸ்வகர்ம மக்கள் அண்ணா திமுகவுடைய தலைவியாக இருக்கிற புரட்சி அம்மா அவர்கள் விஸ்வகர்ம சமுதாயத்தை எப்படி நேசித்தார்கள், எப்படி உறவு வைத்திருந்தார்கள், நம்மளை வளர்த்து விடுவதிலே முன்னணியாக இருந்தார் என்பது அவரை நன்கு அறிந்த தலைவர்களுக்கு தெரியும். இப்போது போல் எப்போதும் அண்ணா திமுகவுக்கு நீங்கள் ஆதரவு கொடுக்க வேண்டும். அண்ணா திமுக என்பது உழைக்கின்ற மக்களுக்காக.